Asylum claim பண்ண இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு Deportation, அதுவும் நெக்ஸ்ட் 3 இயர்ஸுக்குள்ள.
Some temporary residents may turn to our asylum system when their visa expires as a shortcut to stay in Canada. Those claims will be analyzed and processed, and if their claim fails, they'll be sent home.
மொத்தம் 14,000 International students வந்து அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த Deportation ப்ராசஸ் எப்படி நடக்க போகுது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். International students asylum claim பண்ணுவீங்களா இருந்தால் எந்த ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கும் இனி போக முடியாது. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 14,000 International students வந்து Canada வில் அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. கனேடியன் பிரைம் மினிஸ்டர் முதல் தடவையாக ஓப்பனாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
Some temporary residents may turn to our asylum system when their visa expires as a shortcut to stay in Canada. Those claims will be analyzed and processed, and if their claim fails, they'll be sent home.
Canada வை பொறுத்தவரையில் இது ஒரு சீரியஸ் இஷ்யூ. முதல்ல ஸ்டூடெண்ட் விசாக்கு கேப்ஸை கொண்டு வந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு இனிமேல் ஒர்க் பெர்மிட் இல்லை. அதே நேரத்தில் ஒர்க் பெர்மிட்டில் இருக்கிறவங்களுக்கு இனி எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யூனிவர்சிட்டி, அதாவது ப்ரைவேட் யூனிவர்சிட்டி காலேஜஸ் எல்லாமே இப்போ க்ளோஸ் பண்ண வெளிக்கிட்டாங்க. லே ஆஃப்ஸும் நடந்து கொண்டிருக்கு. International students உங்களுக்கு லாஸ்ட் வீக் அறிவிக்கப்பட்டது, இனிமேல் பெர்மனன்ட் ரெசிடெண்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியாது. பிஆர் கார்டு வந்து Canada வில் இப்போ லிமிட்டட் தான், எல்லாருக்குமே கொடுக்கப்பட மாட்டாது. Canada வுக்கு வாரீங்க, படிக்கிறீங்க, விசா முடிஞ்சால் திரும்பி போகிறீங்க, ஒர்க் பர்மிட் முடிஞ்சால் திரும்பி போகணும், இப்படித்தான் இருந்தது. ஸோ இன்றைக்கு விசா Work permit expire ஆன 14,000 International students வந்து அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் கேட்டிருக்கிறாங்க. முதல்ல இன்டர்நேஷ்னல் Foreign students வந்து Canada வில் ரெஃப்யூஜி கிளைம் பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தா முதல்ல IELTS government exam நீங்கள் எடுத்திருப்பீங்க. அதே நேரத்தில் போலீஸ் ரிப்போர்ட் எடுத்திருப்பீங்க. இந்த ஸ்டூடெண்ட் விசாக்கு அப்ளை பண்ண முதல்ல இங்கே வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு அட்டென்ட் பண்ணியிருப்பீங்க. அதே நேரத்தில் பாஸ்போர்ட்லேருந்து முழு ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை வச்சு தான் நீங்கள் Canada வுக்கு வந்திருப்பீங்க. சப்மிட் பண்ணியிருப்பீங்க முழு ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸையும். இந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு நீங்கள் Canada வில் ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் அடிக்கவே முடியாது. நீங்கள் ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் வந்து கிளைம் பண்ணலாம். Canada வில் இருக்கிற நாட்களை வந்து கொஞ்சம் நீடிக்கலாம் வழியே இந்த கேஸை நீங்கள் வின் பண்ண மாட்டீங்க. ஸ்டூடெண்ட் வீசாவில் வந்து நீங்கள் அசைலம் கிளைம் பண்ணியிருந்தா, இல்லாட்டி இனிமேல் கிளைம் பண்ண போகிறதா இருந்தால் உங்களுக்கு இது அவசியம் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் முதல்ல என்ன என்னத்தை லூஸ் பண்ண போகிறீங்கன்ட்டு உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் லூஸ் பண்ணிடுவீங்க. கெனடியன் டெம்பரரி டாக்குமெண்ட்ஸ் தான் உங்களுக்கு தரப்படும். அப்படி ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை நீங்கள் லூஸ் பண்ணும் பொழுது Canada வுக்கு மட்டுமில்லை, வேறு நாடுகளுக்கும் இப்போ இது இருக்குது. உங்களோட டாக்குமெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணலாம். நீங்கள் Canada வில் வந்து அசைலம் அடிச்சிருக்கீங்கன்ட்டு இந்த ஷேர் பண்ணும் பொழுது நீங்கள் என்னத்தை லூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால், வேறு நாடுகளுக்கு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணும் பொழுது முக்கியமாக UK, USA, New Zealand, Australia போன்ற நாடுகளுக்கு உங்களோட டாக்குமெண்ட் ஷேர் பண்ணும் பொழுது ஃப்யூச்சரில் அந்த நாடுகளுக்கு நீங்கள் போக முடியாது. நீங்கள் அப்ளை பண்ண முதல்லே உங்களோட டாக்குமெண்ட் வந்து அங்கே இருக்கும். எக்ஸாம்பிள், Canada வில் உங்களோட Asylum claim வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டு உங்களை டிபோர்ட் பண்ணுவாங்களா இருந்தால் நீங்கள் சொந்த நாட்டுக்கு போய் அங்கே இருந்து 5 10 வருஷத்தில் கூட வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கு உங்களால் ட்ராவல் பண்ண முடியாது. உங்களோட கேஸ் வந்து அந்த நாடுகளில் இருக்கும். நீங்கள் அந்த நாடுகளுக்கு போய் அசைலம் கிளைம் பண்ணாமல் இருக்கிறதுக்காகத்தான் இவங்க இந்த டாக்குமெண்ட்டை வந்து ஷேர் பண்ணுறாங்க. இப்போ Canada வில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த immigration லோயர்ஸ் தான் நிறைய காசு மேக் பண்ணுறாங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸை வச்சு, இந்த ஸ்டூடெண்ட்ஸை ஃபோர்ஸ் பண்ணி அசைலம் அடிக்க வச்சு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து காசு பறிக்கிறதான் இப்போ வியாபாரமாக நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் யார் மூலமாக ஒரு லோயர் மூலமாக கையெழுத்து வச்சு அசைலம் கிளைம் பண்ணுவீங்களா இருந்தால் அந்த கேஸை விட்டு நீங்கள் ஈஸியாக வெளியில் வர முடியாது. அந்த லோயருக்கு காசு நீங்கள் கேட்கும் பொழுதெல்லாம் பே பண்ணிக்கொண்டே இருக்க வேணும். Canada வில் ஒரு ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ், அதுவும் இப்போ 2024ல் நீங்கள் ஒரு கேஸை வின் பண்ணணுமுண்டா இப்போ சனத்தொகையை குறைக்கிறாங்க. ஒரே ஒரு ஆப்ஷன் தான் உங்களுக்கு இருக்குது. சொந்த நாட்டுக்கு திரும்பி போக முடியாது, உங்களுக்கு அங்கே பிரச்சனை இருக்குது, உயிருக்கு பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் வந்து ப்ரூஃபோட நீங்கள் சப்மிட் பண்ணணும். ப்ரூஃப்ன்றது வந்து நியூஸ் பேப்பர் ஆர்டிக்கலாக இருக்கணும், டிவி ஆர்டிக்கல், உங்களோட பிக்சர், உங்களுக்கு இருக்கிற கேஸ் எல்லாமே எவிடன்ஸோட நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் திருப்பி போவீங்களா இருந்தால் உங்களுக்கு உயிருக்கு ஆபத்துண்டு. இந்த 14,000 ஸ்டூடெண்ட்ஸில் எத்தனை பேருக்கு உயிருக்கு ஆபத்தான கேஸ் இருக்குன்னு தான் இப்போ பார்க்க போகிறாங்க. கனேடியன் immigration என்ன தான் நீங்கள் ஒரு லோயரை வச்சு ஃபைட் பண்ணி எவ்வளவு காசு கொடுத்தாலும் உங்களை ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க.
உங்களோட முழு டாக்குமெண்ட்ஸுமே அவங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் எப்படி வந்து நீங்கள் எதை கிளியர் பண்ணி வந்து நீங்கள் என்ன மாதிரி சர்டிஃபிகேட் எடுத்து வந்து நீங்கள் அப்படியே உங்களுக்கு உயிருக்கு ஆபத்தாக இருக்கும் இருந்தால் எப்படி போலீஸ் கிளியரன்ஸ் எடுத்தீங்க, இது எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்க போகுது. ஜஸ்டின் ட்ரூடோ இன்றைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், 3 வருஷத்துக்குள்ளே வந்து இந்த சனத்தொகையை குறைக்க போகிறேன் எல்லா பக்கத்தாலேயும். இந்த அசைலம் கேஸ் எல்லாமே 3 வருஷத்துக்குள்ளே முடிய போகுது. ஒவ்வொரு வருஷமும் எத்தனை கேஸ் முடியும்னு சொல்ல முடியாது. ஒரே ஒரு வழியில் தான் நீங்கள் இந்த Canada க்குள்ளே இருக்கிறத வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். லோயருக்கு காசை கொடுத்து இந்த கேஸை டிலே பண்ணலாம். டாக்குமெண்ட்ஸ் வருது வருதுன்னு போய் சொல்லி மற்றபடி இந்த கேஸை டிலே பண்ண முடியாது. எவ்வளோத்துக்கு நீங்கள் டிலே பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு லோயர் ஃபீஸும் கூட போகுது. இனிமேல் தான் லோயஸ்ட் டிமாண்டாக இருக்க போகிறாங்க. இந்த டிப்போர்டேஷனால் மாணவர் அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட வந்து அதிகமாக வந்து ஃபீஸை வந்து இப்போ அறவிட போகிறாங்க. நார்மலாக ஒரு $10,000 ஒரு கேஸுக்குன்னு சொன்னால் இனிமேல் $20,000 மேலே நீங்கள் பே பண்ண வேண்டி வரும். ஒரு Deportation நடக்க போகுது. கையில் இருக்கிற காசையும் கொடுத்துட்டு Deportation நடந்தால் எப்படி இருக்கும்? நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லா கதவும் இப்போ மூடுபட்டுட்டு நீங்கள் work visa, work extended, visitor visa எடுத்தால் கூட, அசைலம் அடித்தா கூட இங்கே இருக்கிற நாட்களை தான் அதிகரிக்கலாம் வழியே இந்த கேஸ்லேருந்து லேஸில் வின் பண்ண முடியாது. என்ன தான் லோயரை வச்சு ஃபைட் பண்ணாலும் கடைசியாக immigration தான் முடிவெடுக்க போகுது. 100%, 99.9% உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு பர்சன் தான் உங்களுக்கு ஒரு லக்காக இருக்கும் வழியே. ஒரு 2 வருஷம் நீங்கள் இந்த கேஸுக்காக இங்கே இருப்பீங்களா இருந்தால் அந்த 2 வருஷம் உங்களோட லைஃபே நீங்கள் இங்கே லூஸ் பண்ணிடுவீங்க. அந்த லைஃப்பை மட்டும் இல்லை, உங்களோட காசு பணம் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அதிக அளவில் செலவழிக்க வேண்டி வரும் இந்த கேஸுக்கு. லோயர் மேர் வந்து இதை அட்வான்டேஜாக எடுத்து உங்கள்கிட்ட அதிக பணம் வாங்குவாங்க. அதே நேரத்தில் லோயர் மேருக்கு தெரியும் உங்கள்கிட்ட எப்படி காசை வாங்கணும்னு உங்களுக்கு ஹோப்பை கொடுப்பாங்க. ஒன்றுக்கும் ஒரி பண்ண வேணாம், உங்களுக்கு எல்லாமே சரி வரும், நான் பார்த்துக்கொள்கிறேன் நான் பார்த்துக்கொள்கிறேன்ட்டு எவ்வளோத்துக்கு உங்கள்கிட்ட சக் பண்ணி அந்த காசை எடுக்க முடியுமோ அவ்வளோத்துக்கு எடுத்துட்டு உங்கள்கிட்ட வெறும் கையோட தான் திருப்பி அனுப்ப போகிறாங்க. ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், விசா முடிய போகுது, எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது, ஒர்க் பர்மிட்டை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாததால் கெனேடியன் சிட்டிசன்ஸை வந்து மேரி பண்ணுறாங்க. ஆட்டோமேட்டிக்காக சிட்டிசன் அவங்களுக்கு கிடைக்குமெண்டு. அந்த ரூல்ஸ் இப்போ இல்லை. நீங்கள் ஸ்டூடெண்ட் வீசாவுக்கு வந்திருப்பீங்களா இருந்தால், நீங்கள் ஒரு கெனடியன் சிட்டிசனை மேரி பண்ணியிருப்பீங்களா இருந்தால் அவரோட ஸ்டேட்டஸ் வேறு, உங்களோட ஸ்டேட்டஸ் வேறு. இந்த ஸ்டூடெண்ட் வீசா மூலமாக நீங்கள் எதை அச்சீவ் பண்ணி அது மூலமாக உங்களை ஒரு ஸ்டே பெர்மிட் இருக்குமா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் Canada வில் இருக்கலாம். ஒரு ஸ்டூடெண்ட் விசா வந்து நீங்கள் ஒழுங்காக படிக்காமல் ஒரு வேலை இல்லாமல் இந்த கெனடியனை மேரி பண்ணி Canada வில் இனி இருக்க முடியாது. உங்களோட குவாலிஃபிகேஷன் குவாலிஃபை பண்ணப்படாட்டி உங்களோட Deportation, உங்களோட visa expired ஆனால் எக்ஸ்பயர் ஆனதான். நீங்கள் மேரி பண்ணுறீங்களோ, உங்களுக்கு குழந்தை இருந்தால் கூட உங்களை திருப்பி அனுப்புகிறாங்க, அனுப்பி இருக்கிறாங்க. அதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். இது முந்தி பழைய காலங்கள் வேறு நாடுகள்லையும் இது நடந்தது. இப்போ அது செய்ய முடியாது. ஒரு கெனேடியன் சிட்டிசனை மேரி பண்ணி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பெர்மனன்ட் ரெசிடென்ட் இனி கிடைக்காது. அது கவர்மெண்ட்டுக்கு இப்போ தெரிஞ்சிட்டு நீங்கள் கெனடியன் சிட்டிசன்ஷிப்புக்காக தான் நீங்கள் மேரி பண்ணுறீங்கன்றது. இனிமேல் அது நடக்கவே நடக்காது. அது ஆட்டோமேட்டிக்காகவே ரிஜெக்ட் ஆயிரும் உங்களோட கேஸ். ஸோ நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு டிசிஷனும், உங்களுக்கு visa expired ஆகுது, Work permit expired ஆகுது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு டிசிஷனும் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட கலந்து உரையாடி எடுங்க. இங்கே இருக்கிற லோயர் மேர்ட்ட போனீங்களா இருப்பா, எந்த லோயருமே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு வேணும் காசு. உங்கள்கிட்ட இருக்கிற காசு தான் அவங்களுக்கு வேணும். நீங்கள் நாளைக்கு டிப்போர்ட் பண்ணப்பட்டால் உங்கள்கிட்ட இருக்கிற காசு முடிஞ்சாலும் அவங்களுக்கு கவலையே இல்லை. ஸோ எந்த ஒரு டிசிஷன் நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும், எந்த ஒரு டாக்குமெண்ட்டில் நீங்கள் கையெழுத்து வைக்கிறதா இருந்தாலும், நீங்கள் ஒன்றுக்கு 100 தடவை யோசித்து பார்த்து சொல்லுங்கள். உங்களுக்குன்ற ஒரு லைஃப் இருக்குது. அந்த லைஃப்பை நீங்கள் ஒரு நாளும் ஸ்பாயில் பண்ணக்கூடாது மற்றவர்களை நம்பி. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு கமெண்ட்டும் நான் வாசிக்கிறேன். நான் பதில் போடாட்டியும் அந்த கொமெண்ட்ஸை வச்சு தான் அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து நகர்த்தி கொண்டு போகிறேன். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.